இதாவது சாலியா விதையா?
வெந்தயம், சாலியா விதை, இஞ்சி பூண்டு.
சாலியா விதை நம்ம ஊருக்கு தெரியாது.
தெரியாது. ஆனா நம்ம நோம்பு கஞ்சிக்கு அதெல்லாம் போட்டா தான் அந்த கவ்வு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது.
குளிர்ச்சி இந்த இது நல்லா குளிர்ச்சியா இருக்கும். சாலியா விதை, வெந்தயம், இஞ்சி பூண்டு.
வா வா, இருட்டா இருக்கடா.
இல்ல, கொதிச்சு கொதிச்சு அப்படியே வரும்.
ஆமா, தண்ணி கொதிச்சுக்கிட்டு கிடக்குது. இதுல வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு, உப்பு போட்டு கொதிக்க விடுறதான்.
பூண்டு முழுசா போட்டு.
நம்ம முழு முழு பூண்டு.
எல்லாம் முழு பூண்டு தான்.
ம்.
செட் ஆகுற அப்புறம் அப்படி.
இதுல அரிசி, அடிக்கிற புகையில.
எல்லாம் மட்டன் சேர்ந்தேன். ஆமா. எத்தனை சட்டி அது?
50 கிலோ. ஆமா, அது ஒரு செட்டு செட்டா அரைக்கிறது தான்.
50 கிலோ. எத்தனை அரிசி போடுவீங்க? இருபது அரிசி.
அரிசி இருக்குதுல்ல அந்த கொட்ராப்புல.
எல்லாம் பச்சை அரிசியா?
அதுவே போதும். ஆமா, தாளிப்பு அங்கிட்டு ஒரு மாதிரியா போடுறாரா?
பச்சை கிராம்பு ஏலக்காவா?
ஆமா.
நல்லா கம்மா கொட்டி ஒரு சட்டி கூட.
போங்க, கொஞ்ச நேரம் போய் ஒரு நிழல்ல உட்காருங்க.
அருமையா இருக்கு. அது பிரியாணின்னு போட்டா எத்தனை சட்டி இது?
50 கிலோ.
50 கிலோ. 50 சட்டியில் போடுறது எல்லாம். நெருப்பு கனமாக தான் இருக்கு. கருவேப்பிலையா? தாளிப்பு கருவேப்பிலை ஒன்று போடுவீங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், இதெல்லாம்.
பெரிய வெங்காயம்.
சரி.
ஆனா நெய் பாருங்க, நெய் இந்த இதுவும் தேங்காய் எண்ணெய் ஊத்துனால வாசமே அவ்வளவு சூப்பரா இருக்குண்ணே.
ஒரு மாதிரியான வாடை, அதை சம்பவம் பண்ணாதான் மாப்பிள்ள அந்த வாசனை வரும்.
செம்மையா இருக்கு. சின்ன வெங்காயம்லாம் போடுறதா அப்படியே கிடக்கு முழுசா, ரொம்ப ருசியா இருக்கு சாப்பிட்றதுக்கு.
சோம்பு பொடி தான் அதுக்கு.
எத்தனை லிட்டர் தண்ணி ஊத்துவியா? தண்ணின்னா லிட்டர் எத்தனை ஊத்துவியா இதுல?
இது வந்து இப்ப இந்த அரிசிக்கு வந்து படிக்கணக்கு 1க்கு 3 வைப்போம்.
1க்கு 3, அதாவது ஒரு படிக்கு 3 தண்ணி ஊத்திய.
3 படி.
இப்போ பத்தாவதுக்கு வந்து தண்ணிப்பால் வந்து ஒரு 1.5 போடுவோம்.
சரி, 1.5. இப்போ 4.5 வந்து கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வரைக்கும் வைப்பியா?
4.5 5 வரைக்கும் கூட வைப்போம்.
Okay okay.
எவ்வளவுக்கு தண்ணி வாங்குறது வாங்காத.
கட்டிப்பால் அப்போ அது இது சேர்க்கணும்ல, ஏன்னா சேர்த்தா 5 5 வந்துடும்.
ஆமா,
அந்த மாதிரி ஒரு உலக்கு அரிசிக்கு வந்து மொத்தம் 5 3 உலக்கு தண்ணி ஊத்துறிய, ஒரு 2 உலக்கு தேங்காய் பால், அதில் 1.5 உலக்கு தண்ணி பால், அரை உலக்கு வந்து கெட்டிப்பால், அந்த மாதிரி. சரி,
அவ்வளவு இல்லை,
தேங்காய் உடச்சி
பார்த்தா பார்வையா தெரியுது இந்த அரிசிலாம்.
அதுதான் அந்த நோம்பு கஞ்சி வாடை அடிக்குதே.
ஆனா இப்ப மற்ற ஊர்ல வந்து தெரியல, சில ஊர்ல எல்லாம் மட்டரிசி போட மாட்டாங்க. நம்ம ஊர்ல தான் மட்டரிசி அந்த பாரம்பரியம் செஞ்சுட்டு இருக்கோம் நம்ம.
இந்த மட்டை அரிசிக்கிட்ட இந்த கஞ்சிக்கு சரியா வரும்.
என்ன ருசியா இருக்குன்னு.
சம்பா வந்து அவ்வளோ
ஆனா சில ஊர்ல சம்பா போடுறா, பச்சரிசி பழ மாதிரி போடுறா.
சம்பா போடுறா.
நம்ம ஊருக்கு மட்டரிசி ரொம்ப ருசியா இருக்கு உண்மையிலேயே.
இதுல ருசி அடைக்காது.
இப்போ ஒரு படி மேலே போய் பிரியாணி அரிசி தான் போட செஞ்சிடாப்ப.
ஆமா, அதெல்லாம் போடுறாப்ல, பிரியாணி தான் போடுறாப்ல.
சீரக சம்பா போடுவாங்க பிரியாணி.
ஆமா ஆமா ஆமா. ஜீரக சம்பா பிரியாணி கரெக்டு தான் நீ சொல்றது.
சீரக சம்பா குருணா இருக்கும். அந்த அதுலயே மாத்திருப்பாங்க.
குருணா.
எதை முடம் இல்லாத பூரா ஒதுக்கிடுவாங்க.
ஆமா ஆமா, குருணா நான் பாத்திருக்கேன்.
குருணா சீரக சம்பா குருணா போட்டா இதை விட நல்ல வாடையாகவும் நல்ல மணமாகவும் பிரியாணி அரிசி மாதிரி வாடையில வரும் அந்த கஞ்சி.
வாடையா இருக்கு அதுக்காக. ஆமா ஆமா ஆமா, அது பிரியாணி தானே ஆக்சுவலா பண்றது. நம்ம ஊர் பாரம்பரியம் வந்து மட்டரிசி, குண்டரிசி தான்.
அதே போலத்துல இதுவும் போட மாட்டாங்க. சாதாரண மட்டை அரிசி, சாப்பாட்டு அரிசி போடுவாங்க.
ஓ, அந்த மாதிரி.
இது என்ன அரிசி?
இது என்ன அரிசி?
இதே இதுதான். இது பச்சையில வருது, அது வந்து நம்ம புழுங்கல்ல வராது.
பச்சை. ஓ, அது புழுங்கல வருது. ஓகே ஓகே, இது பச்சை அரிசியில வருது. சரி சரி சரி.
இந்த அரிசியை நம்ம அவிச்சே நெல் இதாகிக்கிறோம்.
ஆமாம்மா,
அதை வந்து இதை நம்ம என்னன்னா பச்சையிலே அரைப்போம்.
பச்சையில. இப்போ பொன்னிற மதம் தட்டி நம்ம கிட்டனு. ஓகே ஓகே ஓகே. பிரியாணிக்கு மாதிரி நம்ம வதக்கணும். இப்ப இது என்ன தலைப்பாலையா? தலைப்பால் கொஞ்சம் தண்ணி பால்.
ரெண்டாவது
ரெண்டாவது எல்லாம் பார்க்க தலைப்பால் மாதிரி தான் இருக்குது, என்ன கெட்டியா இருக்குது.
அதான் தலைப்பால் போடுது.
ஆமா ஆமா, திரும்ப முடியல. அது சரி.
நேரம் தலைப்பால் வச்சிருக்கோம்.
புதினா மல்லி அது தாராளம் போடல.
ஆஹா. இந்த மாதிரி நடுவில் லைட்டாக கிளம்புச்சுன்னா நடுத்தி பிரிச்சிடணுமோ? ஆ, மாதிரி கிளம்புதே அப்படி அழகா. கொதிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள ஸ்டேஜ் இது. கிளம்பு லைட்டாக கிளம்புற மாதிரி. ஆ, இப்போ கொதிக்காதீங்கம்மா. தீயை நடுவில் பிரிச்சுட்டு இப்போ ஓரமாக கட்டியாச்சு.
ரொம்பவே வெளியே இழுத்துடக்கூடாது, சட்டி அணவுலேயே இருக்கணும்.
ஆ ஓகே.
அப்பதான் கொதி விழுகும்.
அரிசி ஊற வச்ச முடியல என்ன?
அரிசி கலந்து போடுறது.
களைஞ்சு போடுறத ஊற வைக்க தேவையில்லைண்ணே. அண்ணா, ஒரு சட்டிக்கு எவ்வளோ வருது மொத்தம்? சாதா கஞ்சினா எவ்வளோ வருது? தேங்காய் கஞ்சி எவ்வளோ வருது? கறி கஞ்சி எவ்வளோ வருது ஒரு சட்டிக்கு?
கஞ்சியா?
ஆ,
சாதா கஞ்சி வந்து 6500 ரூபாய்க்கு வரும்.
6500 ரூபா. கூலி எல்லாம் சேர்த்து வருமோ?
கூலி வரையிட முன்ன பின்ன செஞ்சோம்னா 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும், இல்லை குறைச்சி வரும்.
சரி சரி சரி. ஆமாம், அந்த மாதிரி.
காய்கறி ஐட்டம்.
ஓ, அந்த மாதிரி காய்கறியை பொறுத்து வரும். சரி, ஓகே. இது கறி கஞ்சினா
கறி செஞ்சீங்கன்னா அது இதுல இருந்து அந்த கறிக்குள்ளது இதுக்கு
மசாலா
12 ரூபா கிட்ட வரும்.
200 ரூபா போட்டுக்கணும் மசாலாக்கு.
மசாலா 200 போட்டுருவோம்.
12 ரூபா கிட்ட வரும்.
பாக்கி கறிக்கு வேண்ட ரேட்டு கறி 5 கிலோ போடுவாங்க.
சரி சரி, 5 கிலோ போட்டுருவாங்க.
அது எவ்வளவு விருப்பம் இருக்கோ எவ்வளவு இல்லைன்னா 4000 ரூபாய்.
அவங்க விருப்பப்படி. ஆ ஓகே. ஆனால் மசாலாவுக்கு ஒரு 200 வருமோ?
ஆமா, இதுல உள்ள ஜாமான் பூரா போட்டுருவோம்.
200 வருமோ? பரவாயில்ல.
மஞ்சள் பொடி, சீரகம், இதுகளை வாங்கிடுவோம்.
சரி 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 சரி.
இஞ்சி பூண்டுலாம் அதுலயே உள்ளதாவே போட்டு
அதிலே உள்ளே போட்டுரு. ஆமாம் ஆமாம்.
அது மஞ்சள் பொடி, சீரகம், கசகசா மூணு பொருள் தான் போடும்.
ஆ, அந்த மாதிரி முடியாது. சரி சரி
பாக்கி இந்த வெள்ளை கஞ்சிக்குள்ள பொருளே எல்லாத்தையுமே போட்டு.
சரி சரி சரி. ரெண்டு வாசத்துக்காக போடுறதா? சோமுத்தூள் வாசத்துக்காக. இப்போ ரொம்ப கொஞ்சம் காய்ச்சறது முக்கியம் இல்லை, ரொம்ப பதமாக காய்ச்சல் அதான் முக்கியம் இல்லை. ஆமாம்.
எந்த மனுஷியா கூப்பிட்டா கஞ்சி வச்ச ஐயரை கூப்பிட்டா ராஜா
ஆ ஆமாம்.
எந்த
ஆஹா, தாளிப்பு சும்மா கம கமன்னு இருக்கு. இந்த நெய் தேங்காய்லாம் ஊற்றி நல்லா பொன்னிறம் வதக்கிட்டேனே அந்த இதை வெங்காயத்தை பொன்னிறம் வதக்கிட்டே ஃபுல்லாக அந்த கருவேப்பிலாம் நல்லா காரிங்க போட்டாச்சு. நல்லா முறுமுறுப்பாக செம்மையாக இருக்குது. தாளிப்போட நெய் ஊற்றுறாப்புல என்ன. ஆஹா, அடடடா, சும்மா மிரட்டலாக இருக்கே. நெய் தேங்காய் எண்ணெய் இந்த தாளிப்பு கொடுத்தா தான் அதுக்கு வந்து ருசியே. என்ன செம்மையாக இருக்குது.
மனம் வரும்.
நோம்பு முடிச்சனால டேஸ்ட் பண்ண முடியல. நோம்பு திறந்து டேஸ்ட் பண்ண நம்ம
மனம்
மனம் மனம் கம்மழுது அப்படியே. என்ன
குடிச்ச தூள் தெரியும். அரை நிமிஷம் நாக்கில் நடனம் எப்படி ஆரம்பிக்கும்.
நடனமாடு
ஒரு வழியா 3 சட்டி கஞ்சியை காய்ச்சி முடிச்சிட்டோம்.
காய்ச்சி முடிச்சாச்சு இப்போ
குடிச்சு பார்த்துட்டு தான் அடுத்தடுத்து எப்படி நம்ம பார்க்குறோம்.
ஃபுல்லாக. ஆமாம், வச்சு பாயை போட்டியா இப்போ.
எதுவும் உள்ளே போகாமல் இருக்கிறது.
எதுவும் உள்ளே போகாமல் ஆவி. ஆமாம், அதுவும் நீ இது எந்த நீர் என்னது? வேர்வை தண்ணி, அதுவும் வடியாதில் வச்சோம்னா. ஆனால் முக்கியமாக அண்ணன் சொல்கிற மாதிரி இந்த காக்கா தொல்லைகள்லேருந்து பாதுகாக்கலாம்.
உள்ளே எதுவும் போகாதா?
எதையாவது அள்ளி கொண்டாந்து மேலே வச்சு திங்க டபக்குன்னு உள்ளே விழுந்துறேன்.
ஆமாம், அது வேறு இருக்குது. ஆமாம் ஆமாம்,
அதை தான் நம்ம யோசனை பண்ணணும்ல. அதுக்கு தான் இது இப்படி வச்சிடுறது.
ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் போங்க.
எதுவாக இருந்தாலும் தட்டிலே இருக்கேன், தூக்கி தூரம் போட்டுட்டு கழுவிக்கிறலாம், உள்ளே
உள்ளே போகாது. ஆமாம்,
ஆஹா,
போகாதுல்ல.
பரவாயில்ல, சரி மெத்தட் அது.
சரி மெத்தட், சூப்பர் மெத்தடு.